காதலிக்க நேரமில்லை என்கின்ற படத்தை பார்க்காதவர்கள் தங்கள் வாழ்க்கையை வீணாக்கியவர்கள் என்கின்ற பட்டியலிலே அவர்களுக்கு முதன்மை இடம் கொடுக்கலாம்.
நமக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பு தான் எல்லாக்கிட்டையும் இருக்குங்கிறத உணரக்கூடிய அறிவு கொடுக்கக்கூடிய பகவான் தான் பெரிய சக்தி.
எங்கள் ஆஃபீஸில் ஃபேமிலி, ஹிந்து ஃபேமிலியில் ஆரம்பித்து கேன்டீன் வரைக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாலு நரசிம்மன் இருக்குது. உங்களுக்கு எந்த நரசிம்மன் வேணும்? உடனே இவர் சொல்கிறார், என் பையன் ஹிந்துவில் சேருவான் தெரியா பேர் நரசிம்மன் வச்சுட்டேன், மன்னிச்சிருங்க, நான் வேறு பேர் வச்சுட்டு அப்புறம் கூப்பிட்றேன்.
காவேரி நரசிம்ம பாரதியார் டைப்பில் சொல்லணுன்னா காலச்சக்கரம் நரசிம்மர் என் மகரா.
வெள்ளித்திரையின் மூத்த எழுத்தாளர் இயக்குனர் திரு சித்ராலயா கோபு மற்றும் பத்திரிகையாளர் தமிழ் எழுத்தாளர் திரு காலச்சக்கரம் நரசிம்மா ஆகியோருக்கு சேஷன் சம்மான் விருது வழங்கும் விழா வரும் ஞாயிறு காலை பத்து மணிக்கு நமது புதுயுகத்தில்.